ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு அருமையான சுவையில் கொத்தமல்லி தொக்கு தாங்க பண்ண போகிறோம். இது வாசனையும் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு மாதம் வரையும் வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதை பண்ணுறதுக்கு நான் ஒரு மூணு கட்டு கொத்தமல்லியை வாங்கிட்டு நல்லா உப்பு போட்டுட்டு ரெண்டு மூணு முறை நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு மூணாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த மாதிரி தண்டெல்லாம் போட்டுறாதீங்க, இதில் தான் சத்து நிறையா இருக்குது. அதனால் தண்டெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அலசிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த கடுகும் வெந்தயம் நல்லா படபடன்னு பொரியிற வரையும் வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. நல்லா வாசனையாகவும் இருக்குது. ஒரு தட்டில் இதை கொட்டி வச்சுக்கோங்க. மறுபடியும் அதே பேனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கோங்க. இதை சேர்க்கறதுனால தொக்கோட வாசனையும் டேஸ்ட்டும் வந்து அருமையாக இருக்குங்க. இது நல்லா படபடன்னு பொரிஞ்சு நல்லா வாசனை வர வரையும் வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வ வரமல்லி வந்து நல்லா வாசனை வந்துருச்சு, நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை வேறு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வரமல்லியை சேர்த்து செய்து பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மறுபடியும் அதே எண்ணெயில் ஒரு பதினஞ்சு வரமிளகாயை கிள்ளி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுவும் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதையும் அதே தட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. மறுபடியும் இதே எண்ணெயில் நம்ம அலசி வச்ச கொத்தமல்லியை சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு பாதி கொத்தமல்லி சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு மீதம் இருக்கிறத சேர்த்து வதக்கிக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேவோட கூட வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த தண்டெல்லாம் சேர்த்து பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் வாசனையும் அருமையாக இருக்கும். நல்லா சத்தாகவும் இருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மீதம் இருக்கிறத கொத்தமல்லியும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு முறை இந்த மாதிரி கொத்தமல்லி தொக்கு செய்து பாருங்கள். நீங்கள் கொத்தமல்லி வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. கொத்தமல்லி விலை மலிவாக இருக்கும்போது இந்த மாதிரி செய்து வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடலாங்க. ஆறட்டும். இப்போது வெந்தயமும் கடுகும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுடுங்க. கொஞ்சம் பெரிய மிக்சி ஜாரை எடுத்து வச்சுக்கலாம். இதில் வறுத்த வரமிளகாயை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வறுத்த வரமல்லியையும் சேர்த்துக்கங்க.
சேர்த்துட்டு முதல்ல இதை கொஞ்சம் நொர நொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது கூடவே நம்ம வதக்கி வச்ச கொத்தமல்லியை சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய மிக்சி ஜாரை எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஐம்பது கிராம் புளி நல்லா இந்த ஓடு நார் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ரெண்டு மூணு முறை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியை வடிகட்டிடுங்க. மண் அது தூசி அது இருந்தால் போயிடும். வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு இதில் சேர்த்துக்கங்க. கூடவே இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பே ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு நல்ல தாராளமாகவே ஒரு அஞ்சு ஆறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் இல்லை நல்ல எண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு மூணு வரமிளகாயை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பத்து பல் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஒரு பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க. இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது இந்த தொக்கோட வாசனை வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெங்காயமும் பூண்டும் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச கொத்தமல்லி விழுதை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை நல்லா இந்த எண்ணெயோடு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கங்க. எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் அந்த தொக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கங்க. மிக்சி ஜாரை அலசிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா இது தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறோம். அதனால ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அலசிட்டு இதில் ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. இந்த டைமில் உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது, அதனால் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே விட்டோம்னா தெரிச்சிட்டு எல்லாம் வெளியே வந்துடும். அதனால் மூடி போட்டுட்டு இடையிடை இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லைனா அடி பிடிச்சிக்கும். நல்லா எண்ணெய் மொதந்து வர வரையும் இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு தொக்கு நல்லா பர் கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, வெந்தயம் கடுகு, அதை சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வெல்லம் சேர்த்துக்கங்க. இந்த வெல்லம் சேர்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த தொக்கு. உப்பு, புளிப்பு, காரம், இனிப்புன்னு எல்லா சுவையும் சேர்ந்து அட்டகாசமாக இருக்கும் இந்த தொக்கு. நல்ல வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, வீடே மணக்கிற மாதிரி ஒரு அட்டகாசமான சுவையில் கொத்தமல்லி தொக்கு சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் முதக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு மாதம் வரையும் வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். சுட சுட சாதம் வடிச்சிட்டு ஒரு ரெண்டு கரண்டி இல்லைன்னா ஒரு தட்டு சோறு கூட பத்தாதுங்க. இது செய்யும்போது சாதம் கொஞ்சம் கூட வடித்து வச்சுக்கோங்க, பத்தாமல் போயிடும். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ரெண்டு கரண்டி சாதம் போட்டுட்டு இதில் ஒரு கரண்டி தொக்கு எடுத்து வச்சுட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், இதோட டேஸ்ட்டில் வந்து அசந்து போயிடுவீங்க. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரையும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சத்தானதும் கூட. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி.